அதிகப்படியான மேகக்கூட்டங்கள் தமிழ்நாட்டை நோக்கி வர தொடங்கியிருக்குங்க. இன்றைக்கு இரவிலிருந்து மழை தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்க போது படிப்படியாக பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை வெளுத்து வாங்கி விட்டுரும். ரொம்ப ரொம்ப உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டத்துல எங்களுக்கு சரியா மழை வரலங்க அப்படிங்கிற கமெண்ட்ஸை தான் நம்ம அதிகமா பார்த்திருந்தோம். ஆனா இப்ப அடுத்து வரக்கூடிய ஏழு நாளும் எங்க ஊர்ல செம்ம மழை வந்துச்சு ப்ரோன்னு சொல்ற அளவுக்கு மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக தாங்க போகுது. ஏன் அப்படின்னா நமக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு முதல் பத்து நாட்களுக்கு மிக மிக தீவிரமான மழை பொழிவு கடலோர மாவட்டங்களான சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் மிகவும் ஒரு தீவிரமான ஒரு மழை பொழிவை தான் நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே சென்னை போன்ற பகுதிகளில் சில இடங்கள்ல லேசான மழை, சாரல் மழை நேற்று இரவு நேரங்களிலேயே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்று இரவுல இருந்து இந்த லேசான மழை, சாரல் மழை, அப்படியே மழை வருவது போல இருந்துட்டு மழை வராம போறது, இப்படியெல்லாம் இனிமே நமக்கு நடக்காது. அதுக்கு வாய்ப்பு கிடையாது. மிக கனமழை, கனமழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டுல நிறைய மாவட்டங்கள்ல பார்க்க போறோம். எங்கெங்கெல்லாம் கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும், எங்கெங்கெல்லாம் நமக்கு மிதமான மழை மட்டும் பதிவாகிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் தயவு செஞ்சு வானிலை அறிக்கையை கேளுங்க. ஏதோ கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டுட்டு போயிடாதீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இருந்து மழையிலிருந்து தப்பிக்க முடியுமே தவிர எதுவுமே நம்ம பண்ண முடியாது. ஏன்னா எந்தெந்த தேதியில மழை வருங்கிறத ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த ஜூலை முப்பது, முப்பத்தி ஒண்ணு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போதுன்னு சொல்லிட்டு பல நாளா இந்த தேதியை நம்ம சொல்லாம கிடையாது. ஆரம்பத்திலிருந்து இந்த மாத இறுதின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே போல மேற்கு தொடர்ச்சியில பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளெல்லாம் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கனமழை ரொம்பவே தீவிரமாகியிருக்கு. தமிழக கேரள எல்லோர பகுதிகளில் வெள்ளப்பெருக்கும் அதிகமாக நம்ம வந்து பதிவானதை பார்த்தோம். இது எல்லாமே ஒரு தற்செயலா நடந்தது கிடையாது. முன்னறிவிக்கப்பட்ட மழை பொழிவு தான். ரொம்ப நாளா நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு ஜூலை இறுதியில ரொம்ப அதிகமாக இருக்கும்னு. இப்போ மறுபடியும் சொல்றோம், அங்க மட்டும் மழைங்கிறது கிடையாது. நீலகிரி, கோயம்புத்தூரோட இந்த மழை முடிஞ்சிருது கிடையாது. இப்போ அடுத்து வரக்கூடிய ஏழு நாளும் கடலோர மாவட்டங்கள்ல நமக்கு வந்து பதிவாக போகுது அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்று இரவிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல இந்த கனமழையானது ரொம்பவே தீவிரமாக பதிவாக ஆரம்பிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பல்வேறு பகுதிகளில் நமக்கு கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கிருங்க. ஏன்னா இப்ப பகல் நேரங்கள்ல என்னப்பா இப்படி மழை மழைன்னு சொல்றீங்க, ஆனா வெயில் மட்டும்தான் கொளுத்திக்கிட்டே இருக்கு, ஒன்றும் பெருசா மழை வந்த மாதிரி தெரியலையேன்னு நினைக்காதீங்க. அப்படிதான் இருக்கும். பகல் நேரங்கள்ல ஏதோ வெயில் ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி தான் தெரியும். இரவு நேரங்கள்ல கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். இப்ப வரக்கூடிய ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு தேதியெல்லாம் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. வரக்கூடிய ஏழு நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு தீவிரமான மழை பொழிவை தான் பார்க்க போறோம். அதே போல மே மாதம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சில பேர் சொல்லியிருந்தீங்க. என்னங்க வெயில் இப்படி போட்டு கொளுத்துது சென்னையில, மே மாதம் கூட பரவாயில்ல போல இருக்குன்னு சொல்ற அளவுக்கு வெயில் வந்துகிட்டு இருக்கு காஞ்சிபுரம் மாவட்டங்களிலும் செங்கல்பட்டிலும். பாருங்க, இதை விட ரெண்டு மடங்கு மழை பொழிவு நமக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு தீவிரமான ஒரு வெள்ளப்பெருக்குன்னு நம்ம சொல்ல சொல்ல போறோம். ஏன்னா அந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரமும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல வெளுத்து வாங்கிறோம். தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகளும் கடலோர மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகள்லாம் சற்று எச்சரிக்கையா இருங்க. மழை தீவிரம் இந்த இடங்கள்ல சற்று கூடுதலாகவே மற்ற மாவட்டங்கள் ஒப்பிடும்போது இந்த பகுதிகளில் நல்ல ஒரு தீவிர மழையானது கண்டிப்பாக கிடைக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் இதுவரை சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்றீங்களா, எங்க ஊர்ல மழை வரல, வெயில் தான் கொளுத்திட்டு இருக்கு, வறண்டு போயிருக்கு, கிருஷ்ணகிரி தருமபுரிலாம் வறட்சியா இருக்குன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இது எல்லா இடங்களும் படிப்படியா இப்ப மாறப்போகுது. இப்ப ஆகஸ்ட் வந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உள் மாவட்டத்துடைய ராஜ்யம்தான். நம்ம வேலூர்ல இருந்து சேலம் வரை இருக்கக்கூடிய அந்த உள் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு ஆகஸ்ட்ல. அதனால மழையே இல்லை, மழை கம்மியா இருக்கு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு மிக மிக கடுமையான மழை பொழிவை நம்ம சந்திக்க போறோம். உள் மாவட்டத்திற்கும் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் தொடக்கத்துல வந்து முதல்ல கடலோர மாவட்டங்கள்ல தீவிரமா மழை வந்து பதிவாகிறோம். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மத்தியில, அதாவது எட்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி இந்த காலகட்டங்கள்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இந்த உள் மாவட்ட பகுதிகளுக்கு ரொம்ப ரொம்ப கடுமையான மழையானது அதிகரிக்க தொடங்கிறோம். அப்ப இனி வரக்கூடிய நாட்கள்ல எங்கெங்கெல்லாம் சரிவர மழை பெய்யலைன்னு நினைக்கிறீங்களோ அந்த பகுதிகளுக்கு தான் மிக கனமழையாக கொட்டி தீர்க்க போதுங்க. அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு அநேக மாவட்டங்கள்ல இடியுடன் கூடிய கனமழைங்கிறது பதிவாகும். இப்ப இந்த ஆகஸ்ட் முதல் வாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்திற்கு கனமழைங்கிறது உறுதியா பதிவாகிறோம். இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதிக்குள்ள நல்ல ஒரு தீவிரமான மிகச் சிறப்பான மழை பொழிவுகள் சென்னையில தொடங்கி இந்த புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய இந்த வட தமிழக கடலோர மற்றும் டெல்டாவிற்கு நல்ல ஒரு தீவிர மழைங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். மழையும் கொட்டி தீர்த்துரும். அதுக்கப்புறமா இந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரியில கன முதல் மிக கனமழைங்கிறது ஆகஸ்ட் மத்தியில பதிவாகிறோம். ஆகவே நம்ம டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள்ல உங்களுக்கு மழையே வரல, ரொம்ப ஒரு வெயில் தான் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தான் அடுத்த கனமழை ரொம்பவே காத்துக்கிட்டு இருக்கு. ஐந்து நாட்களும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல பலத்த மழை, இடியுடன் கூடிய கனமழையும் பெய்ய தொடங்கிடும். ஆகவே கடலோர, டெல்டா, உள் மற்றும் தென் மாவட்டங்களும், ஏன்னா நம்ம தென் மாவட்டங்கள் விடக்கூடாது, ஏன்னா அங்கேயும் நமக்கு கனமழை ரொம்ப அதிகமா இருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்க தான் போகுது. ஆகவே சில நேரங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் குறிப்பா இரவு நேரம் மழை வாய்ப்பு அதிகமா எதிர்பாருங்க. நிறைய பேர் பகல் நேரங்கள்ல வெயில பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல வந்து என்ன ப்ரோ என்ன வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அப்படிலாம் இல்லை, நமக்கு இரவு நேரங்கள்ல மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இரவு, நள்ளிரவு, அதிகாலை இந்த மூன்று வேளையில தான் அதிகப்படியான மழை பொழிவு பார்க்க போறோம். ஆனா அடுத்து வரக்கூடிய இப்ப இந்த ஆகஸ்ட் மாதங்கள்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதங்கள்ல குறிப்பா பகல் நேர மழை எல்லாமே நம்ம பார்க்க தான் போகிறோம். தொடர்ந்து நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் நம்ம தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு மழை ரொம்ப தீவிரமா இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரமாக இருக்க போதுங்க. நம்ம இப்படியே சொல்லிக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம். இப்ப அடுத்த மழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செயல்முறையில காட்ட போகுது. இப்ப இது வரைக்கும் நம்ம வந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தோம், மழை வரப்போகிறது, இந்த தேதிகள்ல மழை காத்துக்கிட்டு இருக்கு, ஆகஸ்ட் முதல் வாரங்கள்ல கனமழை தீவிரம், ஜூலை இறுதியில் பலத்த மழை எச்சரிக்கைன்னு சொல்லி நம்ம எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இப்ப இனிமேலாம் எச்சரிக்கையெல்லாம் இல்லை, நேரடியா இப்ப மழை பொறுத்த வரைக்கும் களத்துல இறங்க போது நம்ம எல்லாருமே பார்க்க தான் போறோம். அப்படிப்பட்ட ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்துல ரொம்ப அதிகமாகவே அதிகரிக்குங்க. சரி, தென் மாவட்டங்கள்ல நம்ம பார்த்தோம். ஏற்கனவே திருநெல்வேலியில நல்ல மழை பதிவாகியிருக்கு. மழை பெய்யாமல் நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. தென் மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல அவ்வப்போது நமக்கு மழையும் பதிவாகுது. சில இடங்கள்ல மழை பெய்யாம வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கு. பெய்யாத பகுதிகளுக்கும் பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். மேற்கு தொடர்ச்சியில தொடர்ந்து கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து கனமழை இருக்கும். எப்பங்க இந்த மழை முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நீலகிரி மற்றும் கோவையிலிருந்து இப்போதைக்கு கனமழை முடிவுக்கு வர மாதிரி தெரியல. மேற்கு பகுதிகள், அதுவும் மலை பகுதிகளில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். மற்ற இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழை எதிர்பாருங்க. தேனி, தென்காசியில விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் மிதமானதிலிருந்து கனமழையானது கொட்டி தீர்க்கும் நண்பர்களே. ஆகவே தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கர்நாடகாவிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை இருக்கு. போதுமான தண்ணீர் நமக்கு டெல்டா பாசனத்திற்கு நமக்கு இருக்கும் இந்த வருஷம். அதனால விவசாயிகள் வந்து கவலைப்பட தேவையில்லை, தண்ணீர் இருக்குமா இருக்காதான்னு. கண்டிப்பாக அதிக அளவுல இன்னும் நமக்கு மழை வந்து கர்நாடகாவில் காத்துக்கிட்டு இருக்கு. நீர் திறப்பும் இன்னும் அதிகமாக தான் இருக்க போகுது மேட்டூர்ல. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.